வணக்கம் நண்பர்களே, நான் உங்க தமிழ் ஐயா. பன்னிரெண்டாம் வகுப்புல இயல் எட்டுல இருந்து கோடை மழை அப்படிங்கிற துணைப்பாடத்தை எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நண்பர் ஒருவர் புலனம் மூலமா கேட்டிருந்தாரு, எனக்கு கோடை மழை துணைப்பாடம் வெளியிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது ஒரு உந்துதலாக அமைஞ்சதுனால இந்த காணொலியை நாங்க பதிவிடுறோம். இந்த துணைப்பாடத்தை கதையாக எழுதுனா பாதி மதிப்பெண் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால இந்த துணைப்பாடத்தை கதை வடிவில் எழுதக்கூடாது. நாங்க ஒரு முறை சொல்றோம், அந்த முறைப்படி நீங்க எழுதணும். இதை ஒரு குறிப்பு சட்டகம் மாதிரி போடுங்க. அதுல முன்னுரை, இரண்டாவதாக பாபுவின் மனிதநேயம், ஆறுமுகத்தின் மனிதநேயம், தம்பதியினரின் மனிதநேயம், முடிவுரை அப்படிங்கிற துணை தலைப்புகளை கொண்டிருந்தா மிக நன்றாக இருக்கும். அடுத்ததாக முன்னுரை. கோடைமழை எனும் சிறுகதையை இயற்றியவர் சாந்தாதத். அமுதசுரபி எனும் இலக்கிய இதழில் வெளிவந்தது இச்சிறுகதை. தமிழ் மொழியிலும் தெலுங்கிலும் இவர் பல நூல்களை வெளியிட்டுள்ளார். மனிதநேய பண்பினை மையப்படுத்தி கதைகளை எழுதுவதில் சிறந்தவர் சாந்தாதத். அவரது படைப்புகளில் சிறந்த சிறுகதையான கோடைமழையில் மனிதநேய பண்பு குறித்து இக்கட்டுரையில் காண்போம். இரண்டாவதாக பாபுவின் மனிதநேயம். மருந்து கடை முதலாளியாக இக்கதையில் வருபவர் பாபு. இவர் பெரியவரின் உணர்வுகளை புரிந்து கொள்பவராக, மனிதநேயம் மிக்கவராக இருக்கிறார். குழந்தையின் எதிர்காலம் குறித்து மனிதநேயத்தோடு சிந்திக்கிறார். அவருக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்தும் தத்து எடுக்கும் தம்பதியினரை தேடி நல்ல தம்பதியினரை அறிமுகம் செய்கிறார். ஆறுமுகத்திற்கும் தத்து எடுக்கும் தம்பதியினருக்கும் பாலமாக இருந்து மனிதநேயத்தில் சிறந்து விளங்குகிறார். அது மட்டுமல்லாமல் ஆறுமுகத்திற்கு சிறந்த நண்பராகவும் இருக்கிறார். மூன்றாவது தலைப்பு ஆறுமுகத்தின் மனிதநேயம். மகனும் மருமகளும் விட்டு சென்ற குழந்தையை மனிதநேயத்தோடு வளர்க்கும் பெரியவரே ஆறுமுகம். குழந்தையை தன் குழந்தை போல நேசிக்கிறார். தன்னுடைய இயலாமையிலும் அக்குழந்தையை மனிதநேயத்தோடு பராமரித்தார். வயதான நிலையிலும் மருத்துவமனையில் நீண்ட நேரம் நின்று குழந்தையின் காய்ச்சலுக்காக மருத்துவரை சந்திக்கிறார். இதில் அவரது மனிதநேய பண்பு வெளிப்படுகிறது. தனக்கு வயதாகி விட்டதால் குழந்தையை வளர்க்க முடியாது என்பதையும் புரிந்து கொள்கிறார். நல்ல நண்பர்களிடம் கூறி தத்து கொடுப்பதற்கு உதவி செய்யும்படி வேண்டுகிறார். இதிலும் அவரது மனிதநேய பண்பு வெளிப்படுகிறது.
குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று அவருடைய மனதில் அவருக்கு வலிமை இருந்தாலும் அவருடைய உடலில் வலிமை இல்லாததால் குழந்தையை தத்து கொடுக்க முடிவு செய்கிறார். அடுத்த தலைப்பு தம்பதியினரின் மனிதநேயம். பெற்ற பிள்ளைகளே தங்களுடைய பெற்றோரை அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கும் காலம் இது. ஆனால் இந்த தம்பதியினர் தன்னுடைய தேவையை குறித்து மட்டும் சிந்திக்காமல் மனிதநேயத்துடன் வயதான ஆறுமுகம் குறித்தும் சிந்திக்கிறார்கள். அதுவே அவர்களது மனிதநேயத்தின் உச்சம் எனலாம். எனவே அவர்கள் குழந்தையுடன் ஆறுமுகத்தையும் சேர்த்து தன் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக ஏற்றுக்கொள்கிறார்கள். தன் மகனையும் மருமகனையும் இழந்து தவித்த ஆறுமுகம் இந்த சிறு குழந்தையின் மூலமாக புதிய மகனையும் மருமகளையும் கூடவே ஒரு புது வாழ்க்கையையும் பெற்றுக்கொண்டார் என்றால் அதற்கு காரணம் இந்த தம்பதியினரின் மனிதநேயம் மட்டுமே. மனிதநேயமே மனிதனின் உயிர் பண்பு. முடிவுரை. வாழ்க்கையிலே கோடை எனும் துன்பம் மிகுதியாய் வருத்திய போதும் மழையாக மனிதநேய பண்பு ஒவ்வொரு மக்கள் மூலமாக மற்றவர் மீது பொழியும் போது கோடை மழையும் சுகமானது என்பதை இக்கதையின் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். இனத்தாலும் மொழியாலும் பிரிவதை விட்டு மனிதநேயத்தால் ஒன்றுபடுவோம். ஒரு நல்ல துணைப்பாடம் மனிதநேயம் தொடர்பான கருத்துக்களை கொண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.